நல்லா கொதி வந்ததும் cooker ஐ மூடி வெயிட் போட்டு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க. தக்காளி சாதம் பிரியாணி போல் ஈஸியாக சூப்பராக ரெடி ஆகிடும். பிரமாதமாக ரெடி ஆகிடுச்சு. மேலாக லேசாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு புதினா கொத்தமல்லிலாம் தூவி கலந்து பரிமாற வேண்டியது தான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். தக்காளி பிரியாணி மாதிரி சூப்பராக இருக்கும்.